الحمد لله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ووضع الكتاب فترى المجرمين مشفقين مما فيه ويقولون يا ويلتنا ما لهذا الكتاب لا يغادر صغيرة ولا كبيرة إلا أحصاها إلا أحصاها ووجدوا ما عملوا حاضرا ولا يظلم ربك أحدا. صدق الله العظيم. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் எம்பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் சன்மார்க்க நெறியை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நல்லோர்கள், வல்லோர்கள், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கின்ற நம்மவர்கள் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அஹப்பி. அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, இது ஜும்ஆவுடைய நேரமாகும். எனவே எவ்வித தவறான செயல்களை விட்டும் தங்களை தவிர்த்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொண்டதோடு, பிறரை துன்புறுத்துவதை விட்டும் கவனமாக இருந்து கொள்ளுங்கள் என்கிற தலைப்பில் இன்றைய ஜும்ஆ பிரசங்கம் அமைகிறது. குறிப்பாக இந்நாட்டை பொறுத்தவரை அச்சுறுத்துதல், துன்புறுத்துதல் என்கிற அடிப்படையில் இந்நாட்டு மக்கள் சற்று அச்சமான நிலையில காணப்படுகிறார்கள். அதாவது மூன்று விதமான துன்புறுத்துதல்களை சாதாரண மக்கள் அன்றாட நாட்களில் சந்திக்கின்றார்கள். அதில் முதல் தளம் என்னவென்று சொன்னால், பள்ளிகளிலே கல்லூரிகளிலே படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கட்டும், குழந்தைகளாக இருக்கட்டும், மாணவிகளாக இருக்கட்டும், அவர்கள் தன்னோடு பயிலக்கூடிய மாணவர்களோடு சேர்ந்து உரையாடும் பொழுது அல்லது அவர்களுடைய நாட்களை கழிக்கும் பொழுது இன்ன பிற மாணவர்களால் பல்வேறு இன்னல்களுக்கும் துன்புறுத்துதல்களும் ஆளாக்க ஆளாக்கப்படுகின்றார்கள். இதன் காரணமாக அவர்கள் என்ன முடிவை எடுக்க வேண்டும் என்று செய்வதறியாது சில நேரங்களில் தற்கொலையையும் செய்து கொள்ளக்கூடியவர்களாக காணப்படுகின்றார்கள். உதாரணமாக நாம் பார்த்தோம் என்று சொன்னால், அதாவது மலேசியன் United Nations Children Fund report, அதாவது கடந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று படி ஐக்கிய நாடுகளின் குழந்தைகள் நிதி பட்டியல் ஒரு அறிக்கையை வெளியிடுகிறது. அதில் என்னவென்று சொன்னால், இணைய மிரட்டல் வழக்குகளில் நம் நாடு மலேசியா உலக அளவில் ஐந்தாவது இடத்தையும், அதாவது ஆசிய அளவில் இரண்டாவது இடத்தையும் பெற்றிருக்கிறது என்பதாக. இது இந்நாட்டிற்கு கிடைத்த மிகப்பெரிய அவமானமாகும். எனவே இணைய வழிகளிலும் சரி, மற்ற பள்ளி கல்லூரிகளிலும் சரி, மற்ற இன்ன பிற மாணவர்களை துன்புறுத்தி அதற்றின் மூலம் தவறான பெயரை உண்டாக்கக்கூடியவர்களாக காணப்படுகின்றார்கள். இன்னும் ஒரு அறிக்கையை அவர்கள் வெளியிடுகிறார்கள். அதாவது கடந்த மார்ச் இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு கல்லூரி மாணவன் தற்கொலை செய்யப்பட்டான். காரணம், இன்ன பிற மாணவர்கள் பதிமூன்று நபர்களை சேர்ந்த மாணவர்கள் ஈவ்டீசிங் என்ற பெயரில் அந்த மாணவனை புல்லிங் என்று அழைக்கக்கூடிய துன்புறுத்துதலுக்கு ஆளாக்கி அதன் மூலம் அவன் அந்த தற்கொலையை மேற்கொள்ளக்கூடியவனாக இருந்தான். பிறகு இன்னொரு அறிக்கை கூறுகிறது, இதன் பொருட்டு ஜூலை இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இந்நாட்டு அரசாங்கம் ஒரு அரசியல் சட்டத்தை நிர்வகிக்கிறது. என்னவென்று சொன்னால், கல்லூரியில் பயிலக்கூடிய மாணவர்கள் யாரெல்லாம் இன்ன பிற மாணவர்களை ஈவ்டீசிங் என்ற பெயரில், புல்லிங் என்ற பெயரில் மற்றவர்களை துன்புறுத்துகிறார்களோ அதன் மூலம் அவர்கள் தற்கொலையை மேற்கொண்டார்கள் என்று சொன்னால், அல்லது தவறான முடிவுகளை எடுத்துவிட்டார்கள் என்று சொன்னால், எவர்கள் துன்புறுத்தினார்களோ அவர்களுக்கு மரண தண்டனையை விதிக்க வேண்டும் என்கிற நோக்கில் ஆறு மாணவர்களுக்கு மரண தண்டனையும் விதிக்கிறது விதித்திருக்கிறது இந்நாடு. உதாரணமாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நாம் செய்யக்கூடிய செயல்கள் அனைத்துக்கும் நாம் பதிலளிக்க வேண்டும் கியாமத் நாளில் என்கிறவற்றை உணர்த்தும் பொருட்டு சூரத்துல் கஹ்ஃபிலுடைய நாற்பத்தி ஒன்பதாவது வசனம், இந்த பிரசங்கத்தின் துவக்கத்தில் ஓதப்பட்ட ஆயத் நமக்கு வலியுறுத்தக்கூடிய செய்தி, வஉதி அல் கிதாப், அதாவது இன்னும் பட்டோலையாகிய புத்தகம் அவர்கள் முன் வைக்கப்படும். எவர்கள் முன்? எவர்கள் குற்றங்கள் புரிகின்றார்களோ அவர்கள் முன். அவர்கள் கூறுவார்கள், ஃபதரல் முஜ்ரிமீன முஷ்ஃபிகீன மிம்மா ஃபீஹ், அதில் உள்ளவற்றை கண்டு குற்றவாளிகள் மிக அச்சமுள்ளவர்களாக மிக அச்சத்துடன் இருப்பதை நீங்கள் காண்பீர்கள். மேலும் அவர்கள் கூறுவார்கள், வயகூலூன யா வைலதனா மா லிஹாதல் கிதாப், எங்கள் கேடு இந்த ஏட்டிற்கு என்ன நிகழ்ந்தது? லா யுகாதிர் சகீரத்தன் வலா கபீரத்தன் இல்லா அஹ்சாஹா, சிறியவையோ பெரியவையோ எவற்றையும் வரையறுக்காது விட்டு வைக்கவில்லையே என்பதாக அவர்கள் கூறுவார்கள். மீண்டும் கூறுவார்கள், வவஜது மா அமிலு ஹாதிரா, இன்னும் அவர்கள் செய்த யாவும் அவர்கள் முன் வைக்கப்படும். ஆனால் உம்முடைய இறைவன் எவருக்கும் அநியாயம் செய்ய மாட்டான் என்பதாக இந்த ஆயத் நிறைவடைகிறது. எனவே அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, நாம் நிறைய இடங்களில் நிறைய சந்தர்ப்பங்களில் நம்மை அறியாமலேயே பிறர்களை துன்புறுத்துவ துன்புறுத்துவதற்கு ஆளாக்கப்படுகின்றோம் அல்லது அதற்கு ஆளாகின்றோம் அல்லது அந்த துன்புறுத்துதலை மேற்கொள்ளக்கூடியவர்களாக காணப்படுகின்றோம். எவற்றின் வழியாக? ஒரு நபரை மன ரீதியாகவோ உள்ள ரீதியாகவோ உடல் ரீதியாகவோ அல்லது உணர்ச்சி ரீதியாகவோ எந்த வகையில் ஒரு நபரை துன்புறுத்தினாலும் அது மிகப்பெரிய குற்றமான செயலாகவும் அல்லாஹ்விடத்தில் அதற்கு நாம் பதிலளிக்கக்கூடியவர்களாகவும் நாம் இருக்கப்படுகின்றோம். எனவே இது போன்ற நிலைகளில் அந்த மாணவர்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டியது என்பது அந்த பிள்ளைகளை பெற்றெடுத்த பெற்றோர்களாவார்கள். இதை வலியுறுத்தும் விதமாகத்தான் ஒரு ஹதீஸிலே இவ்வாறு காணப்படுகின்றது. அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு ஹதீஸில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியதாக, குல்லு மௌலூதின் யூலது அலல் ஃபித்ரா, அதாவது இந்த உலகில் பிறக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தையும் இயல்பான குணத்தில் இயற்கையான குணத்தில் தான் பிறக்கிறது. ஆனால் ஃபஅபவாஹு யுஹவ்விதானிஹி வ யுனஸ்ஸிரானிஹி அவ் யுமஜ்ஜிஸானிஹி கமஸலில் பஹீமதி துன்தஜுல் பஹீமா, அதாவது அந்த குழந்தை இயற்கையாகத்தான் பிறக்கிறது. ஆனால் அந்த குழையன் குழந்தையை பெற்றெடுத்த பெற்றோர்கள் தான் அந்த குழந்தையை ஒரு மஜூசியாகவோ நெருப்பை வணங்கக்கூடிய குழந்தையாகவோ அல்லது ஒரு யகூதியாகவோ அல்லது நஸ்ரானியாகவோ அல்லது ஒரு மானுடனாகவோ உருவாக்கப்படுகிறார்கள். எந்த அளவிற்கு என்று எந்த அளவிற்கு என்று சொன்னால் அது எதற்கு ஒப்பாகும் என்று சொன்னால், ஒரு மிருகம் இன்னொரு மிருகத்தை பெற்றெடுக்கின்றது, அதுக்கு இது ஒப்பாகும் என்பதாக இந்த ஹதீஸிலே காணப்படுகின்றது. எனவே நம்முடைய குழந்தைகள் செல்லக்கூடிய இடங்களில், அவர்கள் பணிபுரியக்கூடிய இடங்களில் அவர்கள் எந்த விதமான பிரச்சனைகளை மேற்கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், எந்தெந்த தவறான விஷயங்களை அவர்கள் அனுபவிக்கிறார்கள் என்பதை சிந்தித்து அவர்களுக்கு தகுந்த நல்ல அறிவுரையை கூற வேண்டியதும் அவர்களுக்கு தகுந்த வழிகாட்டலை காண்பிப்பதும் ஒவ்வொரு பெற்றோரின் மீதும் கட்டாய கடமையாகும். எனவே அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, இந்த விஷயத்தில் குழந்தைக்கு உறுதுணையாக அனைத்து பெற்றோர்களும் விளங்க வேண்டும். இரண்டாவதாக கூறக்கூடிய கூறக்கூடிய விஷயம், சமூக ஊடகங்களில் அளவுக்கு அதிகமாக நாம் நம்முடைய நேரங்களை செலவழிப்பது. அதாவது மல்டிமீடியா கமிஷன், மலேசியன் கம்யூனிகேஷன் என்கிற இரண்டு அமைப்பு, அதாவது எம்சிஎம்சி என்று அழைக்கப்படுகின்ற இந்த அறிக்கை ஒரு பட்டியலை வெளியிடுகிறது. உதாரணமாக இந்த மலேசிய திருநாட்டை பொறுத்தவரை கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு மில்லியன் மக்கள் தன்னுடைய அன்றாட நாட்களில் சமூக ஊடகங்களை அளவுக்கு அதிகமாக தீவிரமாக பயன்படுத்தக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக சராசரி கணக்கெடுப்பின்படி இந்நாட்டில் வசிக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனின் அடிப்படையிலும் ஒரு நபர் சராசரியாக குறைந்தது ஒரு நாளைக்கு இரண்டு மணி நேரம் நாற்பத்தி எட்டு நிமிடம் சமூக ஊடகங்களை பயன்படுத்தக்கூடியவர்களாக காணப்படுகிறார் என்பதாக இந்த அறிக்கை வெளியிடுகின்றது.
அதிலும் குறிப்பாக அவற்றில் அதிகமாக காட்சிப்படுத்தக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே என்னவென்று சொன்னால் வன்முறையான பேச்சுக்கள், ஆபாசமான பேச்சுக்கள் அல்லது அநாகரிகமான நடவடிக்கைகள் இவை அனைத்துமே காணப்படுகிறது. என்னதான் இந்த காலகட்டத்தில் அது ஒரு சர்வசாதாரணமாக நிகழ்ச்சியாக இருந்தாலும் இது கூடிய விரைவில் இந்த நாட்டின் ஒரு கலாச்சாரமாக மாகிவிடுமோ என்கிற அச்சம் இந்த அரசாங்கத்திற்கு ஏற்பட்டிருக்கின்றது. எனவே அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, ஒரு ஹதீஸில் அல்லாஹ் இவ்வாறாக கூறுவான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். யா இபாதி இன்னி ஹர்ரம்து ஸுல்ம அலா நஃப்ஸி வஜஅல்துஹு பைனகும் முஹர்ரமன் ஃபலா துதாலமு. அதாவது எனக்கு நானே அநீதி இழைப்பதை நான் எனக்கு நானே ஹராமாக்கி கொண்டேன், அதே போல மற்றவர்கள் மீது அநீதி இழைப்பதை உங்களுக்கும் நான் ஹராமாக ஆக்கிவிட்டேன். எனவே ஒருவருக்கொருவர் அநீதி இழைத்துக் கொள்ளாதீர்கள், ஒருவரை ஒருவர் ஒடுக்காதீர்கள் என்பதாக இந்த ஹதீஸ் நமக்கு எச்சரிக்கை செய்கின்றது. பிறகு மூன்றாவது விஷயம் என்னவென்று சொன்னால், அதாவது செல்ஃப் இண்டிவிஜுவல் ஆட்டிடியூட், தனி மனித சுயநல மனப்பான்மை. ஒரு மனிதன் திறம் படைத்திருக்கின்றான் என்று சொன்னால் அவனிடம் அதிகாரமும் செல்வமும் பணமும் குவிந்து கிடைக்கிறது என்று சொன்னால் அவனுடைய மனப்பான்மை எந்த அளவிற்கிறது என்று சொன்னால், தனக்கு கீழ் உள்ளவர்களை அவன் வசம் வைத்துக் கொள்ள வேண்டும், அவர்கள் மீது தன்னுடைய அதிகாரத்தை காட்ட வேண்டும், தன்னுடைய ஈகோவின் காரணமாக அவர்களை வென்றடைய வேண்டும் என்கிற தனி மனித சுயநல மனப்பான்மை இன்ன பிற மக்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியதாக காணப்படுகிறது. இந்த மூன்று விஷயங்களையும் தவிர்க்காதவரை ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு அநீதி இழைக்காத சூழலை ஏற்படுத்த முடியாது என்பதாக இந்த பிரசங்கம் நமக்கு வலியுறுத்துகின்றது. எனவே அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, இறுதியாக அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நமக்கு எச்சரிக்கை தரக்கூடிய செய்தி சூரத்து சஜ்தாவிலே இடம் பெற்றிருக்கின்ற ஆயத், ஒமன் அத்லமு மிம்மன் துக்கிர பி ஆயாத்தி ரப்பிஹி சும்ம அஅரத அன்ஹா இன்னா மினல் முஜ்ரிமீன முன்தகிமூன். அதாவது எவன் தன்னுடைய இறைவனின் வசனங்களை கொண்டு நினைவுபடுத்தப்பட்ட பின்னரும் அவற்றை புறக்கணித்து விடுவானோ அவனை விட அநியாயக்காரன் எவனும் இருக்க மாட்டான். நிச்சயமாக நிச்சயமாக நாம் அத்தகைய குற்றவாளிகளை குற்றவாளிகளை தண்டிப்போம் என்பதாக அல்லாஹ் திட்டவட்டமாக கூறுகின்றான். எனவே அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, நாம் வாழக்கூடிய காலங்களில் நம்மை சுற்றி நடக்கக்கூடிய அநியாயங்களுக்கு எதிராக நாம் தலை தூக்க வேண்டும். நம்முடைய கண்ணெதிரே இன்ன பிற மக்கள் உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ உணர்ச்சி வசமாகவோ பிற உருவ கேலிகளை மேற்கொண்டார்கள் என்று சொன்னால் நம்மால் முடித்த முடிந்தவரை அவர்களை தடுத்து தற்காத்துக் கொள்ள வேண்டும், அவர்களுக்கு நல்ல அறிவுரைகளை கூற வேண்டும். இதன் பொருட்டுத்தான் நமக்கு ஹிதாயத் என்கிற ஒன்று கிடைக்கும். வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. நாம் வாழும் காலங்களில் நல்ல மனிதனாக, நல்ல ஆன்மாவாக, இறைவனுக்கு பிடித்த நல்ல அடியார்களாக வாழ்வதற்கு வல்ல அல்லாஹ் கிருபை செய்வானாக. ஒமா அலைனா இல்லல் பலாக். அல்ஹம்துலில்லாஹ்.